இன்றைய இறைவார்த்தை. அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாய் மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22-இலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும். Today's God word. You were taught with regard to your former way of life to put off your old self, which is being corrupted by its deceitful desires, to be made new in the attitude of your minds, and to put on the new self, created to be like God in true righteousness and holiness. இந்நாளுக்குரிய வேத வார்த்தையின் கருப்பொருள், கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் புது சிருஷ்டியாகிறோம். எபேசியர் 22 முதல் 24 வரை உள்ள வசனம். அப்போஸ்தலராகிய பவுல் நம்மை போன்ற கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்ட எபேசியருக்கான நிருபம் இது. இன்றைய காலத்தில் ரட்சிக்கப்பட்ட நம்மை குறித்தும் ஆண்டவர் பேசுகிறார். ரட்சிப்பு என்பது தேவனாகிய இயேசு கிறிஸ்துவாலே கொடுக்கப்படும். நாம் ஒவ்வொருவரையும் தமது சொந்த ஜனமாக அவர் கிருபையாய் நம்மை தெரிந்தெடுத்து நம்மை ரட்சித்து நம்மை புதிதாக்கினார். நம்மில் பலர் ஆண்டவரை பற்றி அறிந்த பிறகும் கூட, அவருடைய கட்டளைகளை அனுதினமும் வேதாகம புத்தகத்தில் வாசித்தும் கூட, நம்மில் பலர் பழைய வாழ்க்கையிலிருந்து வெளிவராமல் அதையே புதிதாக புதுப்பிக்க நினைக்கிறார்கள். அதுவல்ல, நாம் ஒருவரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்கிறோம். பழைய கெட்ட குணங்களை விடுத்து நல்ல குணங்களை செயல்படுத்த வேண்டும். அனைவரிடமும் ஒவ்வொருவருக்கொருவர் அன்பாக இருக்க வேண்டும். பழைய வாழ்க்கை முறையை விட்டு, பழைய பாவங்களை விடுத்து இயேசு கிறிஸ்து பரிசுத்த வாழ்க்கையை தொடர வேண்டும். ஒவ்வொருவரும் புதிய மனிதராக மனதளவில் மாற்றப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் கிறிஸ்து தேவசாயலாக தங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இன்று முதல் ஒரு உறுதி எடுப்போம். பழைய வாழ்க்கையை களைந்து போட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவ சாயலான பரிசுத்த வாழ்க்கையை தொடருவோம். ஆமென். Thoughts on today's verse. Everyone who is saved in Christ in a new creation. Ephesians 2:24 is a testimony to the Ephesians who are saved in Christ like us, and the Lord is speaking about us who are saved today. Salvation is given by God through Jesus Christ. He has chosen each of us as His own people, saved us and made us new.
Many of us, even after knowing the Lord and reading His commandments daily in the Bible, still think of coming out of our old lives and renewing them. No, that is not the case. We are each wearing Christ. We should abandon the old bad habits and import good habits. We should be kind to everyone. We should abandon the old lifestyle and old sins and continue the holy life of Jesus Christ. Everyone should become a new person mentally. Everyone should renew themselves in the image of Christ. Let us make a commitment from today. Let us abandon the old life and continue the holy life in the image of the Lord Jesus Christ. Amen. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியதாவது: நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே மத்தேயு 6வது வசனம், 6வது அதிகாரம் 9வது வசனம். The Lord Jesus Christ said, this is how you should pray. Our Father in the heavens, hallowed be your name. Thy kingdom come. Thy will be done on earth as it is in heaven. Give us today the food we need. Forgive us our debts as we forgive our debtors. Lead us not into temptation, but deliver us from evil. And the kingdom, and the power, and the glory for ever and ever. It is yours. Amen. இன்றைய நம்முடைய ஜெபம். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உனக்கு ஸ்தோத்திரம். இந்த இனிய நாளில் எனக்கு தந்ததற்காக நன்றி. இதுவரை நீர் எங்களை எனக்கு தந்த நன்மைகளுக்காகவும் அனுமதித்த அனைத்து சோதனைகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு இதயத்தை புதுப்பியும் ஆண்டவரே. என்னுடைய ஒவ்வொரு அசைவும் என்னுடைய சுய இச்சையின்படி அல்லாமல் உங்களுடைய விருப்பத்தின்படியே என்னை நடத்த ஒப்பு கொடுக்கிறேன். இதுவரை நான் செய்த மறைமுக பாவங்களுக்கு என்னை மன்னியும்.
என்னை சத்ருவின் கண்ணிகளில் இருந்து விலக்கி காத்துக்கொள்ளும். என்னுடைய பழைய வாழ்க்கையில் நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்து வந்த பாவங்கள், தவறுகள் அனைத்தையும் நீக்கி இனிமேல் அது தொடராதபடி என்னை புதிதாக்கி உன்னுடைய சாயலான பரிசுத்த வாழ்க்கையை தொடர்வதற்கு கிருபையாய் என்னை நீரே நடத்துவீராக. என்னுடைய வாழ்க்கையை மேலும் புதிதாக்கும் ஆண்டவரே, என்னை உருவாக்கும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியால் ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, உம்முடைய வேதாகம வசனத்தின்படி வாழ எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை உங்களிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உங்கள் விருப்பம் போல என்னை பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆமென். Our prayer today, praise be to you, Lord Jesus Christ, our Father in heaven. Thank you for giving me this happy day. Thank you for all the blessings you have given us so far and for all the trials you have allowed. Lord, renew our hearts every day. I agree to conduct my every move according to your will and not according to my own desires. Forgive me for the hidden sins I have committed so far. It will save me from the snares of the enemy. Remove it so that it does not continue anymore. Renew me and lead me with grace to continue living a holy life in your image. Lord, make my life more new. Lord, who creates me, Lord, who guides me every day by the Holy Spirit. Lord, help me to live according to your scripture. I surrender my heart to you. As me as you wish. I pray in the name of Jesus.